நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 7/10/2024 முதல் 13/10/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி, அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த கும்பம் அதாவது கும்ப ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தனி ட்ராக்கில் ட்ராவல் பண்ணுவாங்க. மற்றவங்க வம்பு தும்புக்கு பெரும்பாலும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வார் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயிட போதும். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. கும்பராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால ஒரு பவர்லெஸ் நிலை அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலும் கௌரவம் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். வருமானத்தை அதிகப்படுத்தி தருவார், குடும்ப மேன்மையை தருவார். ஆனால் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லலாம். ஏன்னா நேரம் உங்களுக்கு நல்லா இருந்தால் ஒரு சொல் வெல்லும், அதுவே நேரம் சரியில்லைன்னா அதில் பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி வீண் வாக்குவாதங்கள் சண்டைகள் ஏற்படலாம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படுத்தலாம். அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வரலாம். எடுக்கின்ற காரியங்கள் காரிய தடைகள் ஏற்படும், பிறகு சக்ஸஸ் ஆகும். இருந்த போதிலும் இளைய அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களும் விழிப்புணர்ச்சி தேவை.
குறுகிய தூர பயணம் ஒரு சிலருக்கு நன்மைகள் தராது. மற்றபடி 4ஆம் இடத்துல குரு இருக்கார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகுமா? ரொம்ப நல்லா போகும், குறையில்லை. மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள் கூட கிட்ட கூட நீங்கள் கொஞ்சம் ஹார்ஷாக பேசாதீங்க, கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். மற்றபடி கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில் நலிவடைந்து போகக்கூடிய நிலை இருக்கிறது. அதனால் கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரித்து பழகுங்கள். மற்றபடி சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க, இல்லை கோபமாக டென்ஷன் ஆகிடுவாங்க. நீங்கள் ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் அனுசரித்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சூதனமாக சென்றீங்க இருந்தீங்கன்னா நிலைமை சமாளிக்கப்படும். இல்லைன்னா இன்னும் இருமை இருக்க இருக்க மோசமாகிவிடும். மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்தை அதிபதி 8ல் போய் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்ல ஒரு வருமானம், ஒரு நல்ல பேர், நல்ல பொருளாதார மேன்மை இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்படி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகம், நண்பர்களால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். புதனும் சுக்கிரனும் இணைந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றுபவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் பணியாற்றும் நடிகர் நடிகைகளில் இருந்து டெக்னீஷியன்கள் வரை உங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னால் ஒரு ஜோசியரை அணுகி வேலைக்கு போகலாமா இல்லை சொந்த தொழில் பண்ணலாமான்னு பார்த்து அனலைஸ் பண்ணி சொல்லுவார். பார்த்து நீங்கள் வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போங்க, இல்லை தொழில் பண்ணணுன்னா தொழில் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய நேரம்தான். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். கேட்குற இடத்துல கடனை வாங்கி போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான நேரம், தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் குறிப்பாக அந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். இதையும் தாண்டி பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், தரகர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஒரு சிலர் இடம் வாங்க விற்க கண்டிப்பாக அது சாதகமாக அமையும். மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆதலால் செலவினங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சாதனை படைக்கக்கூடிய நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம், நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இதனால் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.